அந்த ஐஆர் வெரைட்டி எல்லாமே வந்து அதனோட மூலம் என்ன அரிசி, அது தனியாக உருவாக்கினா இல்லை இல்லை, அது மூலம் வந்து கிச்சிலி சம்பா.
ம், ம்.
புரியுதுங்களா? கிச்சிலி சம்பா அரிசியோட மாடிஃபிகேஷன், அதனோட மரப ஒட்டு விதை மரபணு மாற்ற தன்மையில தான் இந்த மீதி இந்த ஐஆர் வெரைட்டியே உருவாச்சு.
இப்ப இந்த இன்ஆர்கானிக் சாப்பிடுற அரிசினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன?
இல்லை பாதிப்புனா விஷம் இருக்கு ஓகே அரிசிக்குள்ள. ஏன்னா அதை போட்டு தான், ஏன்னா அது வந்து அந்த அரிசியோட அந்த நெல்லே வந்து நீங்கள் கடையில் போய் தான் வாங்கணும். கம்பெனிக்காரன் தான் கம்பெனி கொடுக்குறான். அவன் என்னென்ன அவன் அதில் ஆயிரம் ப்ராசஸ் பண்ணி தான் அவங்க கொடுப்பாங்க. அப்புறம் அந்த அரிசி விளையிறதுக்கு உரமும் அவன் தான் கொடுப்பான். அப்புறம் அந்த அரிசியில் ஒரு பூச்சி விரட்டுறதுக்கும் பூச்சி மருந்து அவங்க தான் கொடுப்பாங்க. அப்போ இதுலேயே புரிஞ்சுக்க வேண்டியதான் நம்ம. ஓகே, ஒரு பிராய்லர் கோழியை வந்து எப்படி குஞ்சு அவங்களே கொடுத்து, அதுக்கு உணவு அவனே கொடுத்து, அதுக்கு மருந்து அவனே கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்து அது வளர்ந்ததுக்கப்புறம் கறி கோழி வெளியே விற்கிறாங்களோ, கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான் அந்த அரிசிக்கும். அரிசிக்கும் பிராய்லர் கோழிக்கும் பெருசாக வித்தியாசம்லாம் கிடையாது. ஓகேங்களா? அப்போ
ஆனா நம்ம இந்த பாரம்பரியத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம்
இல்லை அது பண்ணவே முடியாது. இப்போ நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன். இப்போ நாட்டுக்கோழி இருக்குது. இப்போ நாட்டுக்கோழி இப்போ பிராய்லர் கோழி கொடுக்குற போய் சாப்பாடெல்லாம் போட்டால் திங்குமா? அது திங்கவே திங்க.
இங்க.
அதே மாதிரி நாட்டுக்கோழி அதை விட்டு அது வாட்டு அது விட்டு நீங்கள் ஸோ நம்ம எதுவுமே போடாட்டாலும் அதை வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு அதை வாட்டு தைரியமாக சுற்றும். இப்போ இது இது அது மாதிரி போகுமா? இதை விட்டி நீங்கள் விட்டிங்கன்னா அந்த இடத்த விட்டு நகரவே நகராது. அந்த இடத்துல குக்கு குக்குட்டு அது அங்கே வந்து நிற்க தான் செய்யாது.
சரி, சரி.
இதுதான் அதுக்கோட பலம் எப்படியோ அது மாதிரி பலம் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த இன்ஆர்கானிக்கில் வளர்கிற நெற்பயிருக்கும் ஆர்கானிக்கில் வர நெற்பயிருக்கும் அதனோட இயல்புத்தன்மையை தனக்கு தேவையை தானாக எடுக்கும். அது புரியுதுங்களா?
சரி.
எப்படி நாட்டுக்கோழி தனக்கு தேவையான உணவை தானாக எடுத்துக்கிறதோ இதே மாதிரி இதுக்கு இதை வந்து அந்த காலத்துலலாம் வந்து பெருசாக வந்து இதுக்கு வந்து எல்லாம் க தூவி விட்டு வந்துடுவாங்க.
ம்.
அறுவடை பண்ணுறது தான் போவாங்க. ஏன்னா இடையில ஏதாவது களை கிளை வந்து இது ரொம்ப இதாக இருந்ததுன்னா போய் ஒரு இடம் களை, அதுவும் குடும்பத்தோட போய், அப்போல்லாம் குடும்பத்தில் எப்படியோ ஆறு ஏழு பேர் இருப்பாங்க. போய் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஒன்றுன்னு இங்கிறது நீ எடு, அங்கேருந்து நான் எடுக்கிறேன், களை எடுத்து புடி போட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதான். இப்படி வளர்ந்த பயிர்கள் தான் எல்லாமே. இதுக்கு ஒன்றும் பெருசாக பராமரிப்பு இன்றைக்கி என்ன, ஏன் இன்றைக்கி கொஞ்சம் அடிப்படையில் ஆரம்பத்தில் தேவைப்படுனா, ஏற்கனவே மண்ணை வந்து மலடாக்கிட்டோம் நம்ம. நிறைய ஃபெர்டிலைசர்ஸு உரம் அது இதுன்னு போட்டு பூச்சி மருந்துன்னு அடித்து மண்ணை மலை அவனை மண்ணை போய் கோமா ஸ்டேஜில் கொண்டு போய் விட்டோம். இப்போ அது மறுபடியும் அது என்ன பண்ண வேண்டிய, நீங்கள் உயிர்ப்பிக்க வேண்டியிருக்குது. இப்போ உயிர்ப்பிக்கிற வேலைகள் தான் இன்றைக்கி பெரும்பாலும் எல்லாம் organic ஃபார்ம் செய்கிறதெல்லாம் அந்த வேலை தான். ஆரம்ப கட்டங்களில் கோமா ஸ்டேஜில் இருக்கிற மண்ணை நம்ம மறுபடியும் அது உயிர்ப்பிக்கிறதுக்கு தான் நம்ம மாற்றி மாற்றி எரு போடுறது, வைக்கிறது, இதில் இதெல்லாம் போட்டு சரி. இப்போ நீங்கள் நல்லா எந்திரிச்சு நீங்கள் தெம்பான, இப்போ நீங்கள் ஒரு ஹோமால இருக்கார், அவரை நீங்கள் நல்லா நல்ல உணவுப் பொருள் நல்ல கவனிப்பில் நீங்கள் அவரை உட்கார வச்சுட்டு அவர் நல்லா நடந்து ஓட, அவருக்கு நான் அடுத்தவங்க தயவு தேவைப்படுமா?
ம்.
அதே மாதிரி தான் நிலமும். நிலத்தையும் நம்ம அந்த மாதிரி கொண்டு வந்து நல்ல உயிர் உயிர்ச்சத்து உருவாக்கக்கூடிய, தலைச்சத்து உருவாக்கக்கூடிய தன்மைகளை அதில் இயல்பாகவே உருவாக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அதான் மக ஒரு நம்ம நம்மளால் சொல்கிற ஜீரோ பட்ஜெட்.
ம், ம், ம்.
அதுவும் இப்போ இப்பவும் கூட என்னன்னா, நீங்கள் இயற்கை விவசாயங்கிற கான்செப்டுக்குள்ள நீங்கள் இப்போ உருவாக்குறீங்கன்னா அந்த மண்ணுக்கு தேவையான எல்லாத்தையும் உருவாக்க அங்கேயே எல்லாத்தையும் வச்சிடணும். நிறைய மரங்கள், மற்ற மரங்கள், அப்புறம் நீங்கள் கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, இது எல்லாமே நீங்கள் வளர்த்து மாடு வளர்க்குறதெல்லாம் பண்ணால் இந்த எருக்கள் கழிவுகள் எல்லாமே உங்களுக்கு இதுக்கு உரமாகி போயிடும். அப்போ நீங்கள் வெளியிலேருந்து ஒரு பைசா கூட வாங்கணும் இல்லை. இதுதான் ஜீரோ பட்ஜெட்னு சொல்கிறது.
புரியுது.
அதுக்கு தேவையான எல்லாம் கிடச்சிடும். இப்போ இன்னார்கானிகள் என்ன பண்ணுறாங்க, விதையே வெளியில் போய் வாங்குறாங்க, உரத்தை வெளியில் போய் வாங்குறாங்க, மருந்தை வெளியில் போய் வாங்குறான்.
ம். ம்.
ஸோ இது எல்லாத்தையும் ஒரு கம்பெனியை நம்பி உட்காந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இயற்கையை நம்மகிட்ட இருக்கிற இயற்கையை சார்ந்து இயற்கையவே உருவாயிரும். ஒரு கட்டத்தில் அது எந்திரிச்சு நல்லா தெம்பாயிருச்சுன்னா ஒரு பத்து வருஷத்தில் நீங்கள் அதை அதனோட கண்டென்ட், அந்த கார்பன் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் பெருசாக போடணுங்கிற அவசியமே நீங்கள் இல்லை, ஃப்ரீயாக கவனிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நல்ல பலத்தோடு வாழ்கிற மனிதனுக்கு போய் நம்ம போய் நம்ம சப்போர்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை இல்லை அவனுக்கு தேவையானது அவனே எடுத்துக்கும்.
புரியுது.
அதே மாதிரி மண்ணும் தனக்கு தேவையானது தனக்கே இது பண்ணிட்டு பயிருக்கு தேவையானது. அப்போ பயிர்களும் இயல்பாகவே மண்ணுக்குள்ளே தனக்கு தேவையான என்ன சத்துக்கள் இருக்கோ எல்லா சத்துக்களையும் எடுத்து அதுவே வந்துடும். இதுதான்.